ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து இன்னைக்கு கிரகணம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். சூப்பராக தெரியுது நிலா.
எனக்கும் ஒரு கிரகணம் தெரியுது.
நான் கிரகணம் பார்த்தீங்களாங்க?
ஆ தொகுத இதான் என்னோட கிரகணம். என்னை பிடிச்சி 5 வருஷம் ஆகுது. என் கூடயே சுற்றி நிற்குது.
இங்க பாருங்க,
ஆனால் நீ சக்கச்சவேல் வேற தெரியும் இந்த கிரகணம்.
இந்த கிரகணம் வந்து என்னோட போன்ல கவர் ஆகுதோ இல்லையோ, என்னோட ஹஸ்பண்டோட போன் வந்து கேலக்ஸி போன் சூப்பரா கவர் ஆகும். நான் வந்து இந்த வீடியோவோட லாஸ்ட்ல அட்டாச் பண்றேன் பாருங்க.
லைட்டு போகுது
ஃபிளைட் வேற போகுது, சூப்பர். கேமரால பாருங்க எவ்வளவு சூப்பரா தெரியுது நிலா. இல்ல நம்ம போன்ல கொஞ்சம் அவ்வளவா தெரியல, இவரோட கேமரால வேற லெவலா தெரியுது. இப்ப பார்ஷியலா வந்து பிடிச்சிருச்சு கிரகணம். பூமியோட நிழல் வந்து நல்லா விழுந்திருக்கு, பாதி வரைக்கும் விழுந்திருக்கு. நல்லா இருக்கு. இந்த கிரகணத்தை வந்து யார் வேணா அவங்களோட கண்களால பார்க்கலாம் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க கவர்மெண்ட்ல.
பார்க்கலாம்.
அதனால யார் வேணா பார்க்கலாம். பொதுவாகவே சந்திர கிரகணத்தை நம்மளுடைய கண்களால் பார்க்கலாம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. சூரிய கிரகணத்தை தான் நம்ம பார்க்கக்கூடாது அப்படின்வாங்க. ஏன்னா அதனுடைய கதிர்வீச்சுகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். பூமி மேலே படும்பொழுது நமக்கு நிறைய கண்ணு சம்மந்தமான ப்ராப்ளம் வரும்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த சந்திர கிரகணத்தை கர்ப்பிணி பெண்கள் கூட பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரியான அரிய நிகழ்வுகளை நம்மளுக்கு பார்க்கலாம் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணும்போது கண்டிப்பாக பார்த்துடணும் அப்படின்றதுக்காகவே நேற்று நாங்கள் முழிச்சிருந்து இந்த கிரகணத்தை பார்த்தோம். நிலா வந்து வேற லெவலாக இருந்துச்சு, ஃபுல் ரெட் மூனாக இருந்தது. இந்த வீடியோ வந்துட்டு பார்த்தீங்கன்னா என்னுடைய ஃபோனில் எடுத்தது தான். ரொம்ப க்யூட்டாக அழகாக குட்டியாக தெரிஞ்சது. என்னோடய ஹஸ்பண்ட் ஃபோனில் எடுத்தது எல்லாமே பெருசாக நல்ல நிலாவை பக்கத்துலேருந்து பார்க்குற மாதிரி இருந்துச்சு. இது வந்து பார்க்குறதுக்கே ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. எத்தனை பேர் இந்த ரெட் மூனை நேற்று பார்த்தீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.